Hello friends, welcome to my channel Sri Andal Creations. அப்படின்னாலே ஆஃபரையும் அதிர்ஷ்டத்தையும் அள்ளி தரக்கூடியதாங்க நம்மளோட சேனல். புதுசாக பார்க்குற வியூவர்ஸ் வந்தீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணது மூலமாக அவங்களையும் பயன்பெற செய்யலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இது மாதிரியான ரொம்ப சூப்பரான ஒரு டாலர்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுலேயுமே பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் டிஸ்கவுண்ட்டோட பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான், COD கிடையாது. அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு பேமெண்ட் பண்ணிவிட்டு அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் கொரியர் அனுப்பி வச்சிருவோம். கொரியர் வீட்டுக்கே வந்துடும். சேம் இந்த முன்ன காமிச்சது ரெண்டு பீகாக் வச்ச மாதிரியான டாலர்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா நல்லா லோட்டஸில் கீழே அந்த மாதிரி பால் ஹேங்கிங் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு மீடியம் சைஸ் தான், ரொம்ப பிக் சைஸ் கிடையாது. நல்ல ஒரு மீடியமான சைஸஸ் தான். ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக இப்போ என்ன கலரில் உங்களுக்கு தெரியுதோ சேம் அதே கலர் அப்படியே டிட்டோ வரும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ கோல்டு லுக் அப்படியே இருக்கும். செம கிளாஸியாக இருக்குது. ஸோ டபுள் ஹூக்கில் வந்துடும். ஸோ டபுள் சைடு நீங்கள் இது போட்டுக்கலாம். செயின் வேணும்னாலும் நம்ம வீடியோஸ்லேயே நிறைய செயின் கலெக்ஷன்ஸ் போட்டிருக்கோம். செயினோடு மாட்டி கொடுங்க அப்படின்னாலும் தாராளமாக பண்ணிக்கலாம். இல்லை ஆல்ரெடி என்கிட்ட கோல்டு செயின் இருக்குது, அதுக்கு மேட்சிங் ஆகிற மாதிரி இந்த டாலர் இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் ஒரு டாலர் வாங்கி நீங்கள் மேட்ச் பண்ணி பாருங்கள், அப்படியே அதே கோல்டு கலரில் அப்படியே இருக்கும். ஸோ அந்த டாலருக்கும் செயினுக்கும் ஒரு துளி டிஃப்ரென்ஸ் கூட தெரியாது, அவ்வளோ மேட்சிங்காக இருக்கும். இந்த டாலர்ஸோட ப்ரைஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா 500 ருபீஸ். நம்ம இன்றைக்கி ஆஃபர் ப்ரைஸில் தான் கொடுத்துருக்கோம். எவ்வளோ டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம் பாருங்கள். இந்த டாலர்ஸ் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான எலகண்ட்டாக இருக்குது பாருங்கள். அந்த யாழி மாதிரி, இந்த பிள்ளையார் மாதிரி இது யானை வச்சு இதில் வச்சுருக்கு இல்லையா, ரொம்பவே சூப்பராக இருக்குது. உருவம் ரொம்ப அந்த கிளாரிட்டியாக இருக்குது, பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ அட்ராக்ஷனாக இருக்குது. இந்த கீழே இந்த பால்ஸ்லலாம் கூட பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மில்லர்லாம் வச்சு செம்ம சூப்பராக இருக்குது. அப்படி இப்போ என்ன கலரில் தெரியுதோ சேம் அதே கலர் அப்படியே வரும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே கோல்டு லுக் இருக்கும். செம்ம கிளாஸியாக இருக்கும். நல்லா ஒரு மீடியம் சைஸ் டாலர். எல்லாமே ஐம்பொன் தான், நல்லா லாங் லாஸ்டிக் வரும். நீங்கள் கோல்டு செயின் கூட மேட்ச் பண்ணலாம். இல்லை நம்மள்ட்ட வாங்கிற செயின் கூட ஆல்ரெடி இருக்குது அப்படின்னா மேட்ச் பண்ணிக்கலாம். இல்லை ஒரு வேளை செயின் கூட எனக்கு மேட்ச் பண்ணி கொடுங்க அப்படின்னாலும் தாராளமாக வாங்கிக்கலாம். ஸோ ப்ரைஸ் மட்டும்தான் அதோட டிஃப்ரென்சஸ் வரும். ஓகேங்களா? எல்லாத்துக்குமே இந்த டாலர்ஸோட ப்ரைஸ் எல்லாமே 500 ருபீஸ். நம்ம இன்றைக்கி ஆஃபர் ப்ரைஸில் தான் கொடுத்துருக்கோம். ஸோ 100 ருபீஸ் கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கேன். டபுள் ஹூக் டாலர் வேணாம், சிங்கிள் ஹூக் போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரியான ஒரு ரொம்ப சிம்பிளான எலகண்ட்டான இது வாங்கிக்கோங்க. ரெண்டு பீக்காக் இருக்க மாதிரி இருக்கும். தோகை மட்டும் பாருங்கள், அப்படியே ஒரே லைனில் இருக்க மாதிரி இருக்குது. சிங்கிள் ஆக்சுவலாக இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 18 இன்ச்சஸில் போட்டுக்கலாம், 24 இன்ச்சஸில் போட்டுக்கலாம். ஸோ ரெண்டு செயினுமே போட்டுக்கலாம். ரொம்ப எலகண்ட்டாக சிம்பிளான சூப்பராக இருக்கும். செம்ம கிளாஸே அப்படி கோல்டு லுக்கில் அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ ஒரு பவுனில் ஒரு கோல்டு செயின் இருக்குது அப்படின்னா தாராளமாக நீங்கள் அது கூட மேட்ச் பண்ணி போடலாம். ஒரு டிஃப்ரென்ஸுமே தெரியாது. நீங்கள் வேணால் ஒன்று வாங்கி கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு வேலு, மயிலோட அந்த முகம் மட்டும் இருக்குது. ஓம் போட்டிருக்காங்க. ரவுண்டு ஃபுல்லாக அந்த ஃப்ரேம் மாதிரி கொடுத்துருக்காங்க. சிங்கிள் ஹூக்கு. ஆக்சுவலாக இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் 18 இன்ச்சஸில் போடலாம், 24 இன்ச்சஸில் போடலாம், 30 இன்ச்சஸில் கூட போடலாம். ஸோ எந்த லாங் எந்த செயினில் நீங்கள் வச்சுருந்தாலும் அது கூட மேட்ச் பண்ணி போடலாம். கோல்டு செயின் கூட போடலாம். ஸோ நம்மள்கிட்ட வாங்கியிருக்க செயின் வச்சுருக்கீங்க அப்படின்னா கூட போடலாம். இல்லை நீங்கள் செயினோட மேட்ச் பண்ணி கொடுங்கனாலும் தாராளமாக போடலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கோல்டு லுக்கில் அப்படியே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே இதெல்லாம் கண்டிப்பாக ஒரு 4 கிராமில் செஞ்சால் தான் இந்த மாதிரி உங்களுக்கு அழுத்தமாக காஸ்டிக் மாடலெல்லாம் அப்படி தான் செய்ய முடியும். கண்டிப்பாக 4 கிராமில் செஞ்சால் தான் செய்ய முடியும். அவ்வளோ சூப்பராக இருக்குது. அதுலேயும் வேல் மயில் அந்த ஓம் அவ்வளோ கிளாஸியாக இருக்குது. இந்த மாதிரி டாலர்ஸ் போடுறது ரொம்பவுமே நல்லதும் கூட. நீங்கள் போட்டு பாருங்கள். ஸோ லைஃப்பில் ஒரு சேஞ்சஸ் கூட இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அதே மாதிரி ஒரு சிங்கிள் ஹுக் டாலரில் ரொம்பவே சூப்பராக பீகாக் வச்சுருக்கு. பீகாக்கில் நல்லா அப்படியே அந்த தோகை விரிச்சிட்டு இருக்க மாதிரியான ஒரு இது, ஒரு ஸ்டோன் ஹேங்கிங் கொடுத்துருக்காங்க. அந்த பீகாக்கோட கண்ணில் மட்டும் ஒரு ரூபி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. செம்ம ஹைலைட்டாக இருக்குது. லுக் லைக் கோல்டு மாதிரியே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு முக்கியமாக ஒரு இது என்னென்னு பார்த்தீங்கன்னா கோல்டு மாதிரியே இருக்கணும், ஆர்டிஃபிஷியலாக தெரியக்கூடாது. ஸோ எப்போதுமே ஜுவல்லரி வியர் பண்ணும்போது அந்த மாதிரி இருந்தால் தான் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இல்லைன்னா ஒரு மாதிரியாக இருக்கும். அந்த ஆர்டிஃபிஷியல் மற்ற இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கழுத்து இச்சிங் வரும், அந்த மாதிரிலாம் ப்ராப்ளம் வரும். ஸோ நம்மள்கிட்ட வாங்குகிற ப்ராடக்ட் எதுவுமே அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் எதுவுமே வராது. ஸோ நீங்கள் நல்லா ரெகுலர் யூஸே நல்லா லாங் டைம் யூஸ் பண்ணலாம். அப்படி இருக்கும். குவாலிட்டி சூப்பராக இருக்கும். ஸோ குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் ஆகிறதே கிடையாது நம்ம வந்து. ஸோ அது மாதிரி நம்மள்கிட்ட வாங்குகிற ப்ராடக்ட் எல்லாமே பார்த்திங்கன்னா கண்டிப்பாக கோல்டான்னு தான் கேட்பாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். குவாலிட்டியாக இருக்கட்டும், அதோட ஃபினிஷிங்லாம் இருக்கட்டும், கோல்டான்னு கேட்குற அளவுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ நம்மளே சொன்னாலும் நம்ப மாட்டாங்க, அவ்வளோ கிளாஸியாக இருக்கும். இல்லை இல்லை கண்டிப்பாக பொய் சொல்கிறீங்க, இது கோல்டு தான், எத்தனை கிராமில் செஞ்சீங்கன்னு கேட்குற அளவுக்கு அவ்வளோ அந்த லுக் வைஸ் அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ பிடிச்சிருந்தா அடுத்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே லிமிட்டட் ஸ்டாக் மட்டும்தான் இருக்குது. ரொம்பவே சூப்பராக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் அப்படியே கோல்டில் செஞ்ச நம்ம உண்மையுமே எக்ஸ்பெக்ட் பண்ணி நம்ம போகிறோம் அப்படின்னா ஒரு 4 கிராமில் செய்யணும்னு நினச்சோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 6 கிராமில் தான் செய்ய முடியும் அப்படின்னா ஸோ நம்மளோட பட்ஜெட் எங்கேயே போகும். ஸோ அந்த மாதிரி நம்மளோட பட்ஜெட்டுக்குள்ளே ரொம்ப ரொம்ப கன்வீனியண்ட்டான ஒரு ப்ரைஸில் ஒரு கோல்டு லுக்கில் அப்படியே வாங்கணுன்னா ஸோ இந்த மாதிரியான டாலர்ஸ் வாங்கி நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த ஓம்லாம் பாருங்களேன், அவ்வளோ அழகாக இருக்குங்க. இந்த ஓமே பார்த்திங்கன்னா அப்படியே நல்ல ஒரு நடுவில் மட்டும் அந்த பிங்க் ஸ்டோன் வச்சு வேல் கொடுத்துருக்காங்க. வேலில் அந்த ஒரே ஒரு குட்டி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பராக இருக்குது. ஆக்சுவலி இது எல்லாமே அந்த காஸ்டிக் மாடலில் செஞ்சால் எப்படி இருக்கும், கெட்டியாக அழுத்தமாக இருக்கும் இல்லையா, சேம் அந்த மாதிரி பேட்டர்னில் ரொம்பவே எலகண்ட்டாக இருக்கும். நீங்கள் கோல்டு செயின் கூட மேட்ச் பண்ணி போடுங்க, நீங்கள் எந்த செயின் கூட வேணாலும் மேட்ச் பண்ணி போடுங்க. ஸோ கோல்டு மாதிரியே தான் இருக்கும், அவ்வளோ அழகாக இருக்கும்.
Next அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் கூட பெரிய சைஸ் பாருங்கள். இது ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. ஓம்லேயே பார்த்திங்கன்னா அதே மாதிரி கீழே இந்த மயில் கொடுத்துருக்காங்க, ஓம் கொடுத்துருக்காங்க, வேல் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு இது ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்னாக இருக்கும். ஸோ ஒவ்வொரு வேல் மயில் அந்த இதுலேயுமே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வித்தியாசமான ஒரு டிசைன்ஸில் ரொம்பவே எலகண்ட்டாக கொடுத்துருக்காங்க. சேம் எல்லாமே ஒரு ஷார்ட் செயின் 24 இன்ச்சஸ் எதில் வேணாலும் போட்டுக்கலாம். அந்த அளவுக்கு எல்லாமே ஒரு அழகான ஒரு மீடியம் சைஸ் தான். ரொம்ப ஸ்மால் சைஸ் கிடையாது, மீடியம் சைஸ். உங்களுக்கு கையில் நான் வச்சு காமிச்சிருக்கேன், எந்த சைஸ் தெரியுது பாருங்கள். சேம் அதே சைஸ், அதே கலர், அதே ஃபினிஷிங் அப்படியே டிட்டோ வரும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு அதே ஓம்லேயே பாருங்கள், ஓம் போட்டிருக்கு, வேல் போட்டிருக்கு. இது கொஞ்சம் பார்த்திங்கன்னா இப்படி கொஞ்சம் நீட்டமாக இருக்கும் இந்த ஓம் வேலே, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஸோ இது எல்லாமே 18 இன்ச்சஸில் போடலாம், 24 இன்ச்சஸில் கூட தாராளமாக போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே கோல்டு மாதிரி அவ்வளோ ஃபினிஷிங்காக சூப்பராக இருக்கும். இது வந்து வித்தவுட் ஸ்டோனில் வந்துடும். செம்ம கிளாஸியாக இருக்குது பாருங்கள். நெக்ஸ்ட்டு இந்த ஓம் பாருங்கள், அதை விட இன்னும் ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து காஸ்டிக் மாடல் நல்லா கொஞ்சம் திக்காக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு பட்டையான மாடலில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாமே ஜென்ஸும் போடலாம், லேடிஸும் போடலாம். ஸோ ஜென்ஸு தான் போடணும், லேடிஸ் தான் அப்படின்னு மாதிரி கிடையாது, யார் வேணாலும் போட்டுக்கலாம். ஸோ ஓம் டாலர்ன்றது உண்மையாலுமே யார் வேணாலும் போடலாம். அதுலேயும் இந்த பேட்டர்ன் பார்த்திங்கன்னா பர்டிகுலராக ஸோ யார் வேணாலுமே போடலாம். நம்ம காமிச்சிருக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா ரெண்டு பேருமே போடக்கூடிய அளவுக்கு ஒரு சைஸாக இருக்கட்டும், அதோட டிசைனாக இருக்கட்டும், ரொம்பவே நார்மலாக இருக்கும். யார் வேணாலும் போட்டுக்கலாம். இது எல்லாமே கண்டிப்பாக ஒரு 4 கிராம்ஸ் செஞ்சால் எப்படி இருக்கும், சேம் அந்த லுக்கில் அப்பியரன்ஸில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா அதே போலவே நல்லா குட்டியாக ஒரு ஓம் வேணுமா, செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த மயிலோட முகம் கொடுத்துருக்காங்க, வேல் கொடுத்துருக்காங்க, ஓம் ஸ்மால் சைஸ். ஆக்சுவலாக இதெல்லாம் பார்த்திங்கன்னா 18 இன்ச்சஸில் மட்டுமே போட்டுக்கலாம். அந்தளவுக்கு ஒரு ஸ்மால் சைஸ் தான், செம்ம சூப்பராக இருக்கும். ஸோ லேடிஸ் ஜென்ட்ஸ் யார் வேணாலும் போட்டுக்கலாம், கிட்ஸுக்கு போட்டு விடலாம், ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ ஓம் டாலர்ன்றது உண்மையாலுமே நம்ம போட்டோம் அப்படின்னா நம்மளோட லைஃப் ஸ்டைலே கொஞ்சம் மாறும். அந்தளவுக்கு ஒரு அது எப்படி சொல்கிறதுன்னு தெரில, உண்மையாலுமே அந்தளவுக்கு ஒரு நல்ல ஒரு நல்லது நடக்கும்னு வச்சுக்கோங்களேன். நெக்ஸ்ட்டு இந்த டாலர் பாருங்கள், நல்லா ரவுண்ட் ஷேப்பில் ரொம்பவே கிளாஸியாக இருக்குது. இது ஒரு ஃபீமேல் மாதிரி இருக்குது ஆக்சுவலாக பார்க்குறதுக்கு. அதில் ரெண்டு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க, பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. ஏடி ஸ்டோன் வச்சு செம்ம க்யூட்டாக இருக்குது. இதுவுமே நம்ம காஸ்டிக் மாடலில் செஞ்சால் எப்படி இருக்கும், சேம் அந்த பேட்டர்னில் ரொம்பவே அழகாக இருக்கும். இதுவே 3 கிராமில் செஞ்சால் தான் இந்த மாதிரி பேட்டர்னில் நமக்கு செஞ்சு கொடுப்பாங்க. அது மாதிரி சூப்பராக இருக்கும். 18 இன்ச்சஸில் போடலாம், ரொம்ப கிளாஸியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த ஹார்ட் பேட்டர்ன், இதில் ஃப்ளவர் டிசைன் மட்டும் கொடுத்துருக்காங்க. நல்லா அப்படி ஹார்ட்டில் சிங்கிள் ஹூக்கில் கொடுத்துருக்காங்க. 18 இன்ச்சஸ் நீங்கள் 24 இன்ச்சஸ் எந்த செயினில் வேணாலும் மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம், அவ்வளோ அழகாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நிறைய இது பார்த்திங்கன்னா நம்ம உருவம் வச்சது மயில் ஓம் இந்த மாதிரி போட்டிருக்கோம் இல்லையா, சேம் அந்த மாதிரி எதுவும் வேண்டாம், எனக்கு சிம்பிளாக எலகண்ட்டாக வேணும் அப்படின்னா இந்த ஹார்ட் வந்து யார் வேணாலும் போடலாம். ஹார்ட் டாலர் நீங்கள் வாங்கிக்கலாம்.
Next அதே இதுலேயே இந்த குட்டியான ஒரு காஸ்டிக் மாடல் டாலர் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதெல்லாமே இந்த நல்ல ஏடி ஸ்டோன், நல்ல டைமண்ட்ஸ் மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு குட்டி குட்டி ஸ்டோன்ஸ் வச்சு ரொம்பவே கிளாஸியாக இருக்கும். ஸோ இதெல்லாமே 18 இன்ச்சஸ்க்கு நீங்கள் மேட்ச் பண்ணி போடலாம், அவ்வளோ கிளாஸியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குட்டியாக ஒரு வாத்து டாலர் சூப்பராக இருக்குது பாருங்கள். அது 18 இன்ச்சஸ்க்கு போடுங்களேன், சிங்கிள் ஹூக்கில் ரன்னிங்கில் விடுங்க, அவ்வளோ அழகாக இருக்கும். செயின் கூட நம்மள்கிட்ட இருக்குது. ஒருவேளை நிறைய ஃப்ரெண்ட்ஸ் நம்மள்ட்ட செயின் மட்டும் வாங்குறீங்க, டாலர்ஸ் மட்டும் வாங்குறீங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் எது வேணாலும் வாங்கிக்கலாம். செயின் கூட மேட்ச் பண்ணி கூட வாங்கிக்கலாம். ஓகேங்களா? உங்களோட கன்வீனியன்ட்டு தான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு பீகாக் இருக்க மாதிரியான ஒரு ரொம்ப எலகண்ட்டான dollars. Male peacock, female peacock, ரெண்டு பீகாக் இருக்கும் இல்லையா, சேம் அந்த மாதிரியான ஒரு அழகான ஒரு இது ரொம்பவே அழகாக இருக்குது. அந்த கீழே இந்த பால் ஹேங்கிங் அதோட டிசைன்ஸாக இருக்கட்டும், அவ்வளோ யூனிக்காக இருக்குது, ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சேம் இதோட ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா 500 ருபீஸ் அபவ் தான் உங்களுக்கு வரும். நம்ம இன்றைக்கி ஆஃபர் ப்ரைஸில் தான் இது எல்லாமே கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள், அப்படியே கோல்டு லுக் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. வியூவர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நமக்காக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ், நமக்காக வேல்யூபிள் கமெண்ட்ஸ் கொடுத்துட்ருக்க ஃப்ரெண்ட்ஸ், ரீசெலர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. வாட்சிங் my channel. Thank you friends, thank you so much.